என்னுடைய வியூவர்ஸ் அனைவருக்கும் கோடான கோடி வணக்கங்கள். இன்னைக்கு ஒரு ஸ்பெஷல் விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, என்னுடைய நண்பர் கார்த்திக் அவர்களுக்கு கை கால்கள் இதெல்லாம் ரொம்ப பெயினாக இருக்குது. இப்படி கூட தூக்க முடியாத லெவலில் அவர் படுத்திருக்கிறாரு. அவருக்காக ஒரு ட்ரீட்மெண்ட் பண்ணுறதுக்காக சங்ககிரியிலிருந்து பாஸ்கர் என்ற அக்குபஞ்சர் ட்ரீட்மெண்ட் வைத்தியரை இப்போ கூப்பிட்டுருக்குறேன். அவர் வந்து அந்த பாதை அழுத்த சிகிச்சை அப்படின்னு சொல்லி பண்ணக்கூடிய பண்ணுறதுக்காக நம்ம இடத்துக்கு இப்போ வரப்போகிறாரு. அவர் என்னென்னலாம் பண்ணுறாரு, அதை எப்படி சரி பண்ணுறாருங்கிற ஒரு விஷயத்த நம்ம இப்போ பார்க்க போகிறோம். வணக்கம், வந்துடுவார், இப்போ வந்துக்கிட்டு இருக்கிறாரு. இப்போ அவரை வர சொல்லியிருக்கோம். பாஸ்கர் சங்ககிரியிலிருந்து வந்துக்கிட்டு இருக்கிறாரு. அவர் வந்து இவருக்கு உண்டான இந்த பெயின், அதாவது ஷோல்டர் பெயின், கை பெயின், கால் பெயின், இந்த விஷயத்தையெல்லாம் அவர் என்ன மாதிரி பண்ணி அதை சரி பண்ணுறாரா சரி பண்ணலையா அப்படிங்கிற ஒரு விஷயத்த அடுத்த வீடியோவில் தெளிவாக பார்த்துடலாம். ஓகேங்களா? மருத்துவர் நம்ம பகுதிக்கு வந்து விட்டார். மிகச் சிறப்பாக வந்துக்கிட்டு இருக்கார் ஜோரா. வாங்க சார், வாங்க வாங்க, அப்படியே வண்டியை நிறுத்திட்டு வாங்க. மருத்துவர் வந்து விட்டார். வாங்க வாங்க, இதுதான் நம்ம ஆஃபீஸு. கூப்பிடுங்க
வாங்க, இன்னும் கொஞ்சம் மேலே ஏறி உட்காருங்க.
மச்சான்.
இது அதே மாதிரி இருக்கா?
ம்.
வைப்ரேஷன் ஆகுதா? இங்கே வலி இருக்கா?
வலி இருக்கு.
இப்போ அந்த கழுத்தை ஆட்டி பாருங்கள், வலி இருக்கான்னு. மேலே கீழே தொடறனால ஆ இப்படி திருப்பி இப்படி ஆடணும், இப்படி ஆடுறதில்ல.
ஆஹா.
ஆ பிடிக்குதா? ஆ இந்தாண்டா பிடிக்குதா?
இல்ல. ஆ.
ஆ பிடிக்கல இல்லை, முத பிடிச்சிச்சா?
ஆஹா. ஆ.
ஆ ரிலீஸ் ஆகுதா இல்லையா?
ஆகுது ஆகுது.
ஆ நல்லா ஆகுதா?
நல்லாவே ஆகுதுங்க.
Right, okay. அடி வயிறு வலிக்குதா?
எந்த சைடு வலி?
இருக்கா அடி வயிறு?
ம்.
கண்ணை கண்ணை கட்டுற மாதிரி இருக்கா?
ம்.
ஆ, கண்ணை கட்டுற மாதிரி இருக்கா? சொல்லுங்கள்.
இல்லை இல்லை, அதாவது வலி அந்த இதுதான், மயக்கம் வர மாதிரி அந்த மாதிரி இல்லை.
ஆ, வலி தானே இருக்குது, மயக்கம் வர மாதிரி கண்ணை கட்டுற மாதிரி இல்லை இருந்தாலும் பரவாயில்ல.
ஆ இல்லை, அது மாதிரி இல்லை, இல்லை இல்லை
மயக்கம், கண்ணு கட்டுறது, இல்லை அப்படியே திடீர்னு கில்னஸ் ஆகிறது, இது மாதிரி இருந்தால் சொல்லுங்கள், நான் அதெல்லாம் ரெடி பண்ணிக்கலாம்.
இல்லை இல்லை அந்த மாதிரி இல்லை. ஆ ஆ ஆ ஓகே.
ஆ ஆமாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. வலி இருக்கா?
ம்
எரியுதா?
ம்.
ஆ, எரியுதா எரியலையா?
வலிக்குது வலிக்குது.
Right, okay. இப்போ அந்த கை வலி பாருங்கள்.
முன்ன இருந்த அளவுக்கு இல்லை.
வீடியோவுக்காக சொல்லக்கூடாது.
இல்லைங்க, நிஜமாலுமே தான் சொல்கிறேன்.
குறைஞ்சிருக்கா?
ஆ இல்லை, நான் முன்ன இப்போ இப்போ இதுக்கே வலி வலி இப்படி வலி இருக்குன்னு சொல்லுவேன்.
ஆ, ரைட்.
இப்போ நான் அதான் இங்கே பாருங்கடா, நான் நல்லாவே ஃபாஸ்ட்டாகவே இப்படி இப்போ முன்ன திரும்பி இப்படி பண்ணப்போ இந்த பக்கம் வலி இருந்தது.
அடிக்கடி தலை சுத்தல் இருக்குமா உங்களுக்கு?
ஆ அது வரும்.
இருக்கா?
ஆ ஆ
ஆ, எப் எப்போ குமிஞ்சு நிமிர்ந்தா வருதா, இல்லை வண்டியில் ஏறி உக்காரப்ப வருதா?
இல்லை, வண்டியில் ரன்னிங்கில் கூட ஒரு சில சமயம் வரும்.
வருதா?
ஆமாம்,
சரி சரி சரி, ஓகே.
இந்த மாதிரி தான்.
சரி, அடிக்கடி இடது பக்கம் நெஞ்சில் ஏதாச்சும் கவர மாதிரி ஏதாவது பிடிக்குதா? வலது பக்கம் சோத்துங்க கை.
இந்த சைடு
ஆ, ரைட், அதான் கரெக்ட், அதான் இருக்கா?
இந்த சைடு ம் ம் இந்த சைடு.
இதெல்லாம் வந்து இது வந்து ஒரு ஆயில் மசாஜ் பண்ணுறதில்ல. ஆயில் மசாஜ்னால் அது ஒரு டைப்பில் பண்ணுவாங்க. இது வந்து தெரப்பிலிஸ்ட்டு, இதாவது நோய்களை குணமாக்குற கலை. இது இதுதான் கால் பாத அழுத்த பிரதிபலிப்பு சிகிச்சைன்னு சொல்லுவாங்க.
ம் ம்.
இந்த சிகிச்சையில் எல்லா டிசீஸும் குணப்படுத்தலாம். எந்த வியாதியும் குணப்படுத்தாத வியாதியே கிடையாது. இதில் என்ன குணப்படுத்த முடியாதுன்னா துப்பாக்கியில் சுட்டுக்கிறது, கத்தியில் வெட்டிக்கிறது, திடீர் விபத்து, இந்த மாதிரி ஒரு இதுதான் செய்ய முடியாது. அறுவை சிகிச்சைங்கிற மாதிரி இல்லை. உள்ளுக்குள்ளே இருந்து வர எந்த வித டிசீஸ் இருந்தாலும் அதை நம்ம இதை கிளியர் பண்ணலாம். பார்த்தா ஏதோ கட்டை வச்சு தேய்க்கிறாங்க, ரெண்டாவது இதில் செய்ய போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி தான் தெரியும். அப்படி இல்லை. இது வந்து அந்த ஆர்கான்களை தூண்டி வரப்ப எண்டோகிராமையும் இது சிஸ்டத்தையும் நார்வே சிஸ்டத்தையும் தூண்டி வர்றப்ப பார்த்தீங்கன்னா அங்கே உடல் ரீதியாக பல மாற்றங்கள் நிகழும். அப்போ
அது அது என்ன கட்டை? அது எதில் செய்கிற கட்டை?
இதா இது கட்டை தேக்கு.
ஆ, தேக்கு கட்டை. Right right.
வச்சு பண்ணுறதுனால இப்போ நம்ம உடம்புல இப்போ நான் நேரடியாக நான் அனுபவிச்சிட்டேன். இப்போ நான் அதுக்கு முன்னாடி ஒரு பெயின் இருந்துச்சு, நான் சொன்னேன், நீங்கள் செஞ்சீங்க, எனக்கு அது நேரடியாக வந்துருச்சு. இப்போ மற்றவங்க சொல்லும் போது ஒரு வீடியோவுக்காக எடுக்கிறாங்கன்னு மாதிரி சொல்லுவாங்க. ஆனால் உண்மையாலுமே இதை நான் பர்சனலாக அனுபவிச்சிட்டேன். அது எப்படி நீங்கள் வந்து அந்த இப்போ ஒரு அந்த ஒரு சாதாரண கட்டையை வச்சு தேய்க்கிறதுனால எப்படி நம்ம உடம்புல இருக்க எல்லா எந்த இடத்துல இருக்க வலியினாலும் அது போகுதுன்னு எப்படி நீங்கள் அதை சொல்கிறீங்க?
அதாவது நம்ம உடலில் தினசரி நம்ம சாப்பிட்ற உணவு மூலியமாக தான் நமக்கு வியாதிகள் வந்து வருது. அது வந்து கழிவு தேக்கம்பாங்க. நாம் கழிவு தேக்கங்கிறங்க உபாதைகள் எங்கெங்கெல்லாம் உடலில் நம்ம தங்குதோ அந்த இடத்துல உங்களுக்கு வலியும் இதுவும் உண்டாகும். அப்போ உங்கள் உடம்புல பத்து ஆர்கானும் ஏழு எண்ட நர்வஸ் சிஸ்டத்தையும் நம்ம ஸ்டிமுலேட் பண்ணிவிட்டோம்னா அந்த இடத்துல உண்டான பாதிப்புக்கு உண்டான இடத்துல போய் அது வேலை செஞ்சு உங்களுக்கு அங்கே அந்த வலி இல்லாமல் பண்ணும். இதை ஒரு நாளோ ரெண்டு நாளோ இல்லை, உங்களுக்கு பல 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 வருஷமாக இருந்திருக்கலாம். அவங்களுக்கு ஒரு சில சிகிச்சைகள் எடுத்து குணமாக்குற வரைக்கும் வந்தாங்கன்னா, சொல்கிற மாதிரி செஞ்சாங்கன்னா அவங்களுக்கு க்யூராக குணமாகும்.
இது இப்போ இந்த இப்போ இப்போ இந்த ட்ரீட்மெண்ட்டுங்கிறது நம்ம எத்தனை நாளைக்கு எடுக்கலாம்? அது அவங்கவுங்க உடல்நிலையை பொறுத்தா, இல்லை ட்ரீட்மெண்ட்டுக்குன்னு ஒரு இது இருக்குங்களா, வேல்யூ இருக்குங்களா?
அதுதான் அதான் முதல்ல சொன்னேன். அதாவது ஒருத்தருக்கு வியாதியினுடைய தன்மை அதிகமாக இருக்கலாம், கிரானிக்கல் லெவலில் இருக்கும், சும்மா டிசீஸ் கொஞ்சம் இப்போதைக்கு வந்ததாக இருக்கும்.
ம் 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 ம்
அந்த இந்த கிரானிக்கல் லெவலில் இருக்கிறது மாதிரி இருந்துச்சுன்னா அவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் நாளைக்கு இருக்கும். சில பேர்த்துக்கு உடல் ரீதியாக ஆர்கன் நல்லாயிருக்கும், அவங்களுக்கு ஒரே சிட்டிங்கில் சரியாக போயிடும்.
ம் ம்
சில பேர்த்துக்கு ரெண்டு மூணு சிட்டிங்கில் சரியாக போயிடும். சில பேர்த்துக்கு பதினஞ்சு வருஷ கணக்கில் எடுப்பான். அப்போ கூட செய்கிறப்ப நல்லாயிருக்கும். என்னென்னா நம்மளோட சொல்கிறது ஒரு மாதிரி சொல்லுவாங்க, அங்கே வீட்டில் போய் மறுபடியும் பழையபடி அவங்க வாழ்க்கையுடைய முறையை மாற்ற மாட்டாங்க.
ம் ம் ம்
வாழ்வியலில் லைஃப் ஸ்டைலை மாற்றணும். லைஃப் ஸ்டைலை மாற்றுறப்ப உங்களுக்கு இங்கே இந்த சிகிச்சையும் செய்ய செய்கிறப்ப, கால்பாத சிகிச்சையும் செய்கிறப்ப உங்களுடைய நோய்களுடைய பிணிகளிலிருந்து, தொந்தரவுகளிலிருந்து, இரவு தூக்கம் இல்லாமல் இருக்கிறது, கிட்னியில் கல் இருக்கிறது, பித்தப்பையில் கல் இருக்கிறது, மூட்டு வலி இருக்கிறது, முழங்கால் வலி இருக்கிறது, பாத எரிச்சல் இருக்கிறது, தலை சுத்தல் மயக்கம் வர்றது, பார்க்கின்சன்னு, இந்த மாதிரி ஏகப்பட்ட டிசீஸ் இருக்குது. அது ஒன்று ரெண்டுலாம் இல்லை, நாலாயிரத்தி நானூற்றி நாற்பத்தெட்டு வியாதி இருக்குதுங்க. அந்த இதில் உங்களுக்கு நாலு வியாதியை மட்டும் நம்ம இது பண்ண முடியாது. ஏன்னா வெளியே இருந்து வர்றது, உள்ளே இருந்து வர்றதை எதாக இருந்தாலும் இதே மூலியமாக ம இயற்கை வைத்தியம் மூலியமாகவே இதை சரி பண்ணலாம்.
பண்ணிக்கலாம். சரி.
சரி, வேறு டவுட்டு?
இல்லை, சரிங்க.